என்னோட வீட்டுக்கு நான் ஒரே பொண்ணு. டிகிரி முடிச்சுட்டு ஒரு ஸ்கூல்ல அக்கௌண்டண்டா வேலை பார்த்துட்டு இருக்கேன். நான் எப்பவும் ஜாலியா கலகலன்னு இருக்கிற ஒரு பொண்ணு. நான் ஒருத்தரை 10 வருஷமா லவ் பண்ணேன். அவரே எங்க சொந்தக்கார பையன் தான். அவரும் படிச்சுட்டு ஒரு வேலையில தான் இருந்தாரு. நல்ல குடும்பம், அவரும் நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத நல்ல பையன் அவரு. ரெண்டு பேர் வீட்லயும் பேசி நாங்க கல்யாணமும் பண்ணிக்கிட்டோம். என்னோட கணவர் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாரு. என்ன ராணி மாதிரி வச்சு தாங்கினாரு. ஆனா என்னோட மாமியாருக்கு என்ன பிடிக்கல. ஆனாலும் என்னோட கணவர் அதையெல்லாம் பொருட்படுத்தாம என்ன நல்லா பாத்துக்கிட்டாரு. இதுக்கிடையில எங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்துச்சு. 5 வருஷம் எங்க கல்யாண வாழ்க்கை அவ்வளவு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. அவரோட பொண்ணை விட என்ன அவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது குழந்தை கன்சீவ் ஆன அப்ப இருந்துதான் எங்களோட வாழ்க்கையில பிரச்சனை ஆரம்பமாச்சு. தேவையில்லாததுக்கெல்லாம் கோவப்படுவாரு, வாக்குவாதம் பண்ணுவாரு அப்படின்னு என்னோட கணவரோட குணம் கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் ஏற்பட்டுச்சு. எனக்கு சடனா இந்த மாற்றத்தினால ஒண்ணுமே புரியல. நான் எவ்வளவு பேசியும் அவர் அந்த விஷயத்த சரி பண்ணவே இல்லை. ஒரு நாள் நல்லா பேசுவாரு, ஒரு நாள் திடீர்னு சம்பந்தமே இல்லாத விஷயத்துக்கு கோவப்படுவாரு. இப்படியே எங்களோட வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. எனக்கு என்ன பண்றதுனே புரியல, என்ன நடக்குதுன்னு தெரியல. அப்புறமா தான் புரிய வந்துச்சு அவரு வேற ஒரு பொண்ணு கூட பேசிட்டு இருக்காரு அப்படின்னு. நான் அவர்கிட்ட அதை பத்தி எல்லாம் கேட்கும் போது என்கிட்ட சண்டை தான் போடுவாரு. நீ தேவையே இல்லாம என்ன சந்தேகப்படுற அப்படின்னு பழி சொல்லுவாரு. அடுத்ததா ரெண்டாவது ஒரு பெண் குழந்தையும் பிறந்துச்சு. ஆனாலும் அவரு கொஞ்சம் கூட மாறவே இல்ல. இன்னுமே அந்த பொண்ணு கூட பேசிட்டு தான் இருக்காரு. நான் கேட்கும் போதெல்லாம் அவ என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாரு. நானும் எவ்வளவோ பேசி சண்டை போட்டெல்லாம் பார்த்துட்டேன். ஆனாலும் அவரு மாறவே இல்ல. தினமும் காரணமே இல்லாம சண்டை சச்சரவுன்னு என்னோட வாழ்க்கை போயிட்டே இருக்கு. நான் அவர்கிட்ட விவாகரத்து கேட்கிறேன். எனக்கு அவரு விவாகரத்தும் தரமாட்டேங்கிறாரு. நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு வார்த்தைக்காக ஒரு ஒரு முறையும் சொல்லி சொல்லி என்கிட்ட சமாளிக்கிறாரே தவிர அந்த பொண்ணு கிட்ட பேசுறதும் பழகுறதையும் அவரோட கேரக்டரையும் கொஞ்சம் கூட மாத்திக்கவே மாட்டேங்கிறாரு. இப்பவும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கேன். மன உளைச்சல் ஆகுறேன், டிப்ரெஷன் ஆகுறேன். எனக்குன்னு சப்போர்ட் பண்றதுக்கு மாமியார், மாமனார், அப்பா, அம்மான்னு யாருமே இல்ல. 2 பெண் குழந்தைகளோட தினம் தினம் போராடிட்டே தான் இருக்கேன். திடீர்னு கால் வரும், தனியா பேச போயிருவாரு, திடீர்னு சண்டை போடுவாரு. இந்த வாழ்க்கைய எப்படி சரி செய்யறது, என்ன பண்ணுனா சரியாகும் அப்படின்னு தெரியாம குழம்பி தவிச்சிட்டு இருக்கேன். இதுக்கான சொல்யூஷன் என்னவா இருக்கும்? அதுக்கான சொல்யூஷன் நீங்க சொல்லுங்க. அதுக்காக தான் இந்த ஸ்டோரியை இங்க ஷேர் பண்ணிருக்கேன். இது இன்ஸ்டாகிராம்ல ஒரு சிஸ்டர் ஷேர் பண்ண சொன்ன ஸ்டோரி இது. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்களோ அது கமெண்ட்ஸா கன்வே பண்ணலாம்.